எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் வளங்கள் என்ற பாடப்பகுதி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த பாடத்திலிருந்து அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ஏதாவது ஒரு கேள்வி வரதுக்கு சான்சஸ் அதிகம். நல்லா இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். முதல் கேள்வி, மனிதனின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவை வளங்கள். இரண்டாவது கேள்வி, மனிதகுலத்தின் தலையீடு இன்றி இயற்கையாக கிடைப்பவை இயற்கை வளங்கள். இயற்கை வளங்கள். உருவாக்கும் திறன் விதத்தின் அடிப்படையில் வளங்கள் இரண்டு வகை. அதாவது உயிரியல் வளங்கள், அதாவது உயிர் உயிருள்ள வளங்கள், உயிரற்ற வளங்கள் என இரு வகைப்படும். அடுத்து உயிரி வளங்களுக்கு உதாரணம் காடுகள், பயிர்கள், பறவைகள், விலங்குகள், மனிதன், நிலக்கரி, பெட்ரோலியம் பெட்ரோலியம். ஸோ இவை அனைத்தும் உயிருள்ள வளங்களுக்கு உதாரணம். அடுத்து உயிரற்ற வளங்களுக்கு உதாரணம் தங்கம் தங்கம், வெள்ளி, இரும்பு, தாமிரம், நிலம், நீர். இதெல்லாம் உயிரற்ற வளங்களுக்கு உதாரணங்கள். அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளி, உலோக தாதுக்கள், காற்று. அடுத்து புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு உதாரணம் சூரிய ஆற்றல், காற்றாற்றல், நீர் ஆற்றல். சூரிய ஆற்றல், காற்றாற்றல், நீராற்றல். அடுத்து புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளங்கள் நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, தாது வளங்கள். நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, தாது வளங்கள். அடுத்து காற்றாலை பண்ணைகள், அதாவது முப்பந்தல், கன்னியாகுமரி, தமிழ்நாடு, ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட். அடுத்து ஜெய்சால்மர், ராஜஸ்தான், ஆயிரத்தி அறுபத்தி நான்கு மெகாவாட். பிரமன்வேல், துலே, மகாராஷ்டிரா, ஐநூற்றி இருபத்தெட்டு மெகாவாட். தால்கான், சங்லி, மகாராஷ்டிரா, இருநூற்றி எழுபத்தெட்டு மெகாவாட். தாமன் ஜோதி தாமன் ஜோதி ஒடிசா, தொண்ணூற்றி ஒன்பது மெகாவாட்.
அடுத்து நீர்மின் சக்தி அணைகள் மாநிலம் அது எவ்வளவு? தெகிரி அணை உத்தரகாண்டில் உள்ளது, ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் உற்பத்தி. ஸ்ரீ சைலம் அணை ஆந்திர பிரதேஷ் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது மெகாவாட். நாகார்ஜுனா சாகர் அணை ஆந்திர பிரதேசம் தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட். சர்தார் சரோவர் அணை சர்தார் சரோவர் அணை குஜராத் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மெகாவாட். பக்ராநங்கல் அணை பஞ்சாப் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து மெகாவாட். அடுத்து கொய்னா அணை மகாராஷ்டிரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மெகாவாட். மேட்டூர் அணை தமிழ்நாடு நூற்றி இருபது மெகாவாட். இடுக்கி அணை கேரளா எழுநூற்றி எண்பது மெகாவாட். அடுத்து உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டங்களில் ஒன்று கமுதி சூரிய ஒளி திட்டம். கமுதி சூரிய ஒளி திட்டம். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் அமைந்துள்ள இடம். கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் அமைந்துள்ள இடம் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம். அடுத்து கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் நிறுவப்பட்ட நாள் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு. திறன் ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு மெகாவாட். அடுத்து நூற்றாண்டுகளாக காற்றாற்றலை பயன்படுத்தியது எது? கிளாசிக் டச்சு காற்றாலை. அடுத்து இன்றைய நல இன்றைய நிலப்பரப்பினை குறிக்கும் மூன்று சக்திகள் கொண்ட நவீன காற்று விசையாழிகள் காற்றினை மின்சாரமாக மாற்றுகின்றன. காற்றாலை உற்பத்தி செய்யும் உலகின் முக்கிய நாடுகள், அதாவது காற்றாற்றலை உற்பத்தி செய்யும் முக்கிய நாடுகள் America, China, Germany, Spain, India, England, Canada, Brazil. Canada, Brazil. அடுத்து ஆற்றல் வளங்களிலேயே எந்த மின்சக்தியானது மலிவானதாகவும் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் உள்ளது? ஆற்றல் வளங்களிலேயே எந்த மின்சக்தியானது மலிவானதாகவும் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் உள்ளது? நீர்மின் சக்தி. நீர்மின் சக்தி. அடுத்து அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு. அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு சீனா. சீனா. உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டமான த்ரீ கார்ஸ் அணை நீர்மின் சக்தி திட்டம் எங்கு உள்ளது? சீனாவில். அதனுடைய கட்டுமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. திறன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட். அடுத்து நீர்மின் உற்பத்தி செய்யும் நாடுகள். நீர்மின் உற்பத்தி செய்யும் நாடுகள் China, Canada, Brazil, America, Russia, India, Norway, Japan. நீர்மின் உற்பத்தி செய்யும் நாடுகள் China, Canada, Brazil, America, Russia, India, Norway, Japan. அடுத்து உலக அளவில் நீர்மின் உற்பத்தி, அதாவது நீர்மின் சக்தி உற்பத்தி நாடு, நதி, திறன். த்ரீ கார்ஜஸ் அணை சீனா, யாங்சி நதி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட். அடுத்து இடைப்பு அணை பிரேசில் மற்றும் பராகுவே, பரானா நதி பதினான்காயிரம் மெகாவாட். அடுத்து ஜிலுடு அணை சீனா, ஜின்சா நதி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி அறுபது மெகாவாட். அடுத்து குறி அணை வெனிசுலா, கரோனி நதி பத்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தைந்து மெகாவாட். அடுத்து துக்குரியி அணை பிரேசில், டெகாண்டின்ஸ் நதி மூன்றாயிரத்தி எழுநூறு மெகாவாட். அடுத்து புதுப்பிக்க இயலாத வளங்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று. உலக வளங்கள், அதாவது மன்னிக்கவும், இது வந்து உலோக வளங்கள்.
புதுப்பிக்க இயலாத வளங்கள் உலோக வளங்கள், அலோக வளங்கள் அல்லது உலோகம் அல்லாத வளங்கள், புதைப்படிவ எரிபொருட்கள். இதெல்லாம் புதுப்பிக்க இயலாத வளங்கள். உலோகத்தினை கொண்டிராத வளங்கள் அலோகங்கள். அலோகங்கள் கடினமானது அல்ல, மின்சாரத்தையும் வெப்பத்தையும் எளிதில் கடத்துபவையும் அல்ல. மின்சாரத்தை மின்சாரத்தையும் வெப்பத்தையும் அலோகங்கள் எளிதில் கடத்துபவை அல்ல. அடுத்து அலோகங்கள் உதாரணம் பாருங்க, mica, gypsum, dolomite, phosphate. Mica, gypsum, dolomite, phosphate. அடுத்து புவியின் மேல் ஓட்டில் காணப்படும் உலோகங்களில் இரும்பு நான்காவது உலோகம். புவியின் மேலோட்டில் காணப்படும் உலோகங்களில் இரும்பு நான்காவது உலோகம். அடுத்து எத்தனை நாடுகளில் இரும்புத்தாது வெட்டியெடுக்கப்படுகிறது? ஐம்பது நாடுகள். ஐம்பது நாடுகள். China, Australia, Brazil, India, Russia. China, Australia, Brazil, India, Russia போன்ற நாடுகளிலிருந்து உலகின் மொத்த உற்பத்தியில் எத்தனை சதவீதம் இரும்புத்தாது பெறப்படுகிறது? எண்பத்தி ஐந்து சதவீதம். எண்பத்தி ஐந்து சதவீதம். இந்திய நாட்டின் மொத்த இருப்பில் தொண்ணூத்தைந்து சதவீதம் இரும்புத்தாதுக்கள் எந்த மாநிலங்களில் கிடைக்கின்றன? இந்திய நாட்டின் மொத்த இருப்பில் தொண்ணூத்தைந்து சதவீதம் இரும்புத்தாதுக்கள் எந்த மாநிலங்களில் கிடைக்கின்றன? ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், கர்நாடகா, கோவா, மத்திய பிரதேசம். ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், கர்நாடகா, கோவா, மத்திய பிரதேசம். அடுத்து தமிழகத்தில் இரும்புத்தாது கிடைக்கும் இடம். தமிழகத்தில் இரும்புத்தாது கிடைக்கும் இடம் கஞ்சமலை. அடுத்து மனிதனால் முதலில் அறிந்து கொள்ளப்பட்ட உலோகம். மனிதனால் முதலில் அறிந்து கொள்ளப்பட்ட உலோகம் தாமிரம். தாமிர உற்பத்தியில் உலகளவில் முதலிடம் உள்ள நாடு சிலி. சிலி. உலகில் அதிகளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு. உலகில் அதிகளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு சீனா. சீனா.
உலகளவில் தங்கத்தாது இருப்பு அதிகம் உள்ள நாடு. உலகளவில் தங்கத்தாது இருப்பு அதிகம் உள்ள நாடு ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா. அடுத்து இந்தியாவில் தங்கத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. கர்நாடகா. அடுத்து உலகின் ஆழமான சுரங்கங்களில் ஒன்று கோலார் தங்கவயல் எங்கு உள்ளது? கர்நாடகா. அடுத்து அலுமினியத்தின் தாது பாக்சைட். பாக்சைட். அலுமினியத்திலிருந்து தயாரிக்க பயன்படும் பொருட்கள். அலுமினியத்திலிருந்து தயாரிக்க அதாவது இருந்து தயாரிக்க பயன்படுகிற பொருட்கள் விமானங்கள், கப்பல்கள், ஆட்டோமொபைல்கள், தொடர்வண்டி பெட்டிகள், மின்சார கம்பி வடங்கள். மின்சார கம்பி வடங்கள். அடுத்து உலகின் முன்னணி பாக்சைட் உற்பத்தி செய்யும் நாடு ஆஸ்திரேலியா. நான்கில் ஒரு பங்கு பாக்சைட் தாது படிவுகள் எங்கு மட்டுமே உள்ளது? நான்கில் ஒரு பங்கு பாக்சைட் தாது படிவுகள் எங்கு உள்ளது? கினியா. கினியா. பாக்சைட் படிவுகள் அதிகளவில் உள்ள மலை சேர்வராயன் மலை, சேலம். பாக்சைட் படிவுகள் அதிகளவில் உள்ள மலை சேர்வராயன் மலை, சேலம். அடுத்து உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி செய்யும் நாடு மெக்சிகோ. மெக்சிகோ. மேங்கனீஸின் பொதுவான தாதுக்கள். மேங்கனீஸின் பொதுவான தாதுக்கள் பைரோலுசைட், ஜைலேமெலேன், ரோடோக்ரோசைட். அடுத்து மின்சார பேட்டரிகள் தயாரிப்பில் பயன்படுவது மேங்கனீஸ். மேங்கனீஸ். மேங்கனீஸ் உற்பத்தியில் உலகில் முன்னணி வகிக்கும் நாடு. மேங்கனீஸ் உற்பத்தியில் உலகில் முன்னணி வகிக்கும் நாடு தென்னாப்பிரிக்கா. அடுத்து மைக்காவின் தாதுக்கள் மஸ்கோவைட், பயோடைட். மஸ்கோவைட், பயோடைட்.
மின் தொழில்களில் காப்பு பொருளாக பயன்படுவது மைக்கா. மின் தொழில்களில் காப்பு பொருளாக பயன்படுவது மைக்கா. அடுத்து மசகு எண்ணெய்கள் மற்றும் அலங்கார சுவரொட்டிகள் தயாரிப்பில் பயன்படுவது மைக்கா. மசகு எண்ணெய்கள் அலங்கார சுவரொட்டிகள் தயாரிப்பில் பயன்படுவது மைக்கா. இந்தியாவில் தொண்ணூத்தைந்து சதவீதம் மைக்கா கிடைக்கும் இடங்கள் ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட். ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட். மைக்கா உற்பத்தியில் உலகளவில் முன்னிலையில் உள்ள நாடு சீனா. சீனா. அடுத்து பவளப்பாறை போராமினிபெரா மெல்லுடலியின் மெல்லுடலிகளின் மறைவுக்கு பின்னர் உருவாகும் பத்து சதவீதம் படிவுப்பாறைகள் சுண்ணாம்பு கற்கள். பவளப்பாறை போராமினிபெரா மெல்லுடலிகளின் மறைவுக்கு பின்னர் உருவாகும் பத்து சதவீதம் படிவுப்பாறைகள் சுண்ணாம்பு கற்கள். அடுத்து சுண்ணாம்பு கல்லிலிருந்து தயாரிக்கப்படுவது போர்ட்லேண்ட் சிமெண்ட். Portland cement. உலகில் பாதிக்கு மேற்பட்ட சுண்ணாம்புக்கல் உற்பத்தி நடைபெறும் இடம், அதாவது நாடு, சீனா. சீனா. அடுத்து தமிழ்நாட்டில் சுண்ணாம்புக்கல் இருப்பு காணப்படும் இடங்கள். தமிழ்நாட்டில் சுண்ணாம்புக்கல் இருப்பு காணப்படும் இடங்கள் ராமநாதபுரம், திருநெல்வேலி, அரியலூர், சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு. ராமநாதபுரம், திருநெல்வேலி, அரியலூர், சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு. தொல்லுயிர் எச்சங்களிலிருந்து உருவாகும் திண்ம எரிபொருள். தொல்லுயிர் எச்சங்களிலிருந்து உருவாகும் திண்ம எரிபொருள் நிலக்கரி. அடுத்து தொல்லுயிர் எச்சங்களிலிருந்து முதலில் உருவாவது முற்றா நிலக்கரி அல்லது பீட். பீட். நிலக்கரியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்வது. நிலக்கரியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்வது வெப்பசக்தி அல்லது அனல் மின் சக்தி. வெப்பசக்தி அல்லது அனல் மின் சக்தி. அடுத்து கார்பன் அளவினை கொண்டு நிலக்கரியின் நான்கு வகைகள். கார்பன் அளவினை கொண்டு நிலக்கரியின் நான்கு வகைகள்: Anthracite, bituminous, lignite, peat. Anthracite, bituminous, lignite, peat. அடுத்து தற்போது நாம் பயன்படுத்தும் நிலக்கரியானது எத்தனை ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய படிவு? தற்போது நாம் பயன்படுத்தும் நிலக்கரியானது எத்தனை ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய படிவு? முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய படிவு. நிலக்கரி உற்பத்தி செய்யும் நாடுகளில் உலகில் முன்னணியில் உள்ள நாடு. நிலக்கரி உற்பத்தி செய்யும் நாடுகளில் உலகில் முன்னணியில் உள்ள நாடு சீனா. சீனா. அடுத்து நிலக்கரி உற்பத்தி செய்யும் இடங்கள், அதாவது இந்தியாவில் மேற்கு வங்காள மாநிலத்தில் ராணிகஞ்ச், தமிழகம் நெய்வேலி, அதாவது பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் இடங்கள் இடங்களில் ஒன்று நெய்வேலி, அதாவது Neyveli lignite corporation India N L C. அடுத்து ஜார்க்கண்ட் ஜாரியா தன்பாத் பொக்காரோ. ஜாரியா தன்பாத் பொக்காரோ. அடுத்து கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது பெட்ரோலியம். கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது பெட்ரோலியம். பெட்ரோலிய உற்பத்தி செய்யும் முதன்மை நாடுகள். பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நாடுகள் Saudi Arabia, Iran, Iraq, Qatar. Saudi Arabia, Iran, Iraq, Qatar. அடுத்து பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் இடங்கள் திக்பாய் அஸ்ஸாம். திக்பாய் அஸ்ஸாம். டெல்டா பகுதிகள் மும்பை. டெல்டா பகுதிகள் மும்பை. உலகளவில் ஐம்பதுக்கும் அதிகமான இயற்கை வாயு இருப்புகள் உள்ள நாடுகள். உலகளவில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான இயற்கை வாயு இருப்புகள் உள்ள நாடுகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ரஷ்யா, ஈரான், கத்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ரஷ்யா, ஈரான், கத்தார்.
இந்தியாவில் இயற்கை வாயு வளங்கள் உள்ள இடங்கள். இந்தியாவில் இயற்கை வாயு வளங்கள் உள்ள இடங்கள் கிருஷ்ணா கோதாவரி டெல்டா, குஜராத், மும்பை கடலோர பகுதிகள். மும்பை கடலோர பகுதிகள். புதுப்பிக்கக்கூடிய வளம் சூரிய ஆற்றல். புதுப்பிக்கக்கூடிய வளம் சூரிய ஆற்றல். மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? கமுதி. கமுதி. அடுத்து மின் மற்றும் மின்னணு துறையில் பயன்படுத்தப்படும் தனிமங்களுள் ஒன்று மைக்கா. மைக்கா. அது தனிமங்கள்ல கனிமங்கள் மைக்கா. அடுத்து நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம். நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் வெப்பசக்தி. அடுத்து நீர்மின் ஆற்றலின் மிகப்பெரிய உற்பத்தியாளர். நீர்மின் ஆற்றலின் மிகப்பெரிய உற்பத்தியாளர் சீனா. சீனா. தமிழ்நாட்டில் இரும்பு தாதுக்கள் காணப்படும் இடம். தமிழ்நாட்டில் இரும்பு தாதுக்கள் காணப்படும் இடம் கஞ்சமலை. கஞ்சமலை. அடுத்து பாக்சைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் உலோகம். பாக்சைட் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் உலோகம் அலுமினியம். அலுமினியம். மின்சார பேட்டரிகள் தயாரிக்க பயன்படுவது மேங்கனீசு. மேங்கனீசு. அடுத்து புதுப்பிக்கக்கூடிய வளம் காற்றாற்றல். உலோக வளம் இரும்பு. அலோக வளம் மைக்கா. புதைப்படிம எரிபொருள் பெட்ரோலியம். புதைப்படிம எரிபொருள் பெட்ரோலியம். சுண்ணாம்புக்கல் படிவு பாறை. படிவு பாறை. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது வளங்கள் என்ற பாடப்பகுதியை பார்த்தோம். இந்த காணொளியில் உள்ள ஒவ்வொரு வினாக்களும் மிக மிக முக்கியம். அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.